நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். உங்கள் பிரச்சனைகளை நீங்களே வெல்லுங்கள், ஆசைகளை அடையுங்கள். இதோ உதவி. நினைத்ததை அடையும் ரகசியம். உங்கள் வாழ்க்கையின் இலட்சியத்தை அடைவது மிகவும் சுலபம். எந்த நோக்கத்தை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுங்கள். யாரும் எளிதில் செய்யக்கூடிய சில சுலபமான காரியங்களை நீங்கள் கையாளலாம். முன்னோக்கி விழுங்கள். தனது இலட்சியத்தை நோக்கி போகும்போது தடுக்கி விழுவது சகஜம். சிறிய விஷயங்களில் கூட தவறிவிழ நேரிடலாம். மலையை இடித்துக்கொண்டு கீழே விழுவதில்லை. கண்ணீர் படாதவற்றினால் தடக்கி விழுகிறோம். இது ஒரு பாடம். ஆகவே நீங்கள் விழுந்தீர்களானால் உங்கள் இலக்கை நோக்கி விழுங்கள். அதாவது உடல் கீழே விழுவதில்லை, மனம் தொய்ந்து விழும்போது உங்கள் இலக்கையை குறிவைத்து முன்னேறுங்கள். நமது இலட்சியத்தை அடைய நாம் காட்டும் பிடிவாதத்திற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. விழுந்தால் எழுந்து விழுங்கள், விழுந்தால் எழுந்து விழுங்கள். கீழே விழுவதை சொல்லவில்லை, மனநிலையை சொல்லுகிறேன். நடந்த நிகழ்ச்சிகளை விபத்துக்களாக எண்ணாமல் சம்பவங்களாக மட்டும் கருத வேண்டும். துன்பம் வருவதால் உங்கள் இலட்சியத்தின் பாதை கரடு முரடானது என்று சோம்பி இருக்காதீர்கள். யாரோ உங்களை கவிழ்த்து விட்டதாக எண்ணாதீர்கள். அங்கேயே நிற்காமல் எழுந்திருங்கள். உங்கள் குறிக்கோள்களை நோக்கி நீங்கள் முன்னேறுங்கள். நினைத்ததை அடைவதற்கு ஒரு ஜப்பானிய பழமொழி உண்டு. அது கீழே விழுந்தால் வெறும் கையுடன் எழுந்திருக்காதீர்கள். கீழே விழுந்தால் வெறும் கையுடன் எழுந்திருக்காதீர்கள். தடுக்கும் போது ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு லாபம் இழக்கும் போது வெற்றி பெற நீங்கள் தயாராகிறீர்கள். தவறும் போது வெற்றிகளை புரிந்து கொண்டீர்களானால் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை கற்றுக்கொண்டு விட்டீர்கள்.
இது மிகவும் முக்கியமானது. தவறு செய்து கொண்டே வெற்றி பெறுவது எப்படி என்று ஒரு முழு அத்தியாயத்தை நீங்கள் விரும்புவதால் எழுதுவானாலும் அதை அடைவது எப்படி என்ற புத்தகத்தை பாருங்கள். நீங்கள் படித்து கொண்டிருக்கும், கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த பகுதியில் விஞ்ஞானபூர்வமான ஆராய்ச்சியில் உள்ளது போல் சோதனை, தேடல், பரிசோதனை என்பவற்றுடன் தோல்வியும் ஒரு பகுதிதான் என்பதை அழுத்தமாக சொல்லவே இதை கூறுகிறோம். ஆம், விஞ்ஞானபூர்வமான ஆராய்ச்சியில் உள்ளதைப் போல சோதனை, தேடல், பரிசோதனை என்பவற்றுடன் தோல்வியும் ஒரு பகுதிதான் என்பதை அழுத்தமாக சொல்லவே இதை கூறுகிறேன். எதை செய்தால் பயன் அளிக்காதோ அதை விடுத்து எது நல்லதோ அதை காணும் வரை தோல்விகள் மூலம் வெற்றி அடைய முயற்சி செய்யுங்கள். இதைத்தான் எல்லா விஞ்ஞான தொழில் ஆராய்ச்சிகளிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தோல்விகளைக் கண்டு அஞ்சி அவற்றை தவிர்க்காமல் அவர்கள் ஆராய்ச்சிகளில் ஏற்கப்பட்டவைதான் என உணர்ந்து செயற்பட்டால் வெற்றி நிச்சயம். எப்போதும் வெற்றியே கிடைத்து கொண்டிருந்தால் உங்களுக்கு தகுதி இருப்பதாக அர்த்தமில்லை. உங்கள் வாழ்க்கையின் இலக்கை மிகவும் தாழ்வாக வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது பொருள். நீங்கள் தோல்வியை கண்டு அஞ்சுகிறீர்கள். தோல்வியைக் கண்டு பயப்படும் கூச்ச சுபாவம் உள்ளவர்கள் தங்களுடைய நோக்கத்தை மிக குறைவாகவே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கை இலக்குகளை குறைவாக வைத்துக்கொண்டு வெற்றி பெற நீங்கள் நினைத்தால் அது உண்மையில் வெற்றியே அன்று, அது அசாதாரணம். அதை அடைவது சாதனை அன்று, சரணாகதி. மிக மிக சாதாரணம் அது. எவரும் சாதாரண நடுத்தர நிலையை அடைய முடியும். பலர் இதைத்தான் செய்கிறார்கள். ஏன்? வாழ்க்கையில் எந்த கொள்கையோ அல்லது மிக குறைவான இலட்சியங்களோடு மட்டுமே பலர் ஆரம்பிக்கிறார்கள். அல்லது முதல் தோல்வி கண்டவுடனேயே தங்கள் இலட்சியத்தை குறைத்து கொண்டு விடுகிறார்கள். தாழ்ந்த நிலையிலோ படிப்பிலோ அல்லது எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல. ஒரு விடயத்தில் மட்டுமே குறைந்தவர்கள். அவர் குறைந்த நோக்கம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். நோக்கம் குறைவாக இருப்பதால் வாழ்க்கையின் இலட்சியத்தை குறைவாக வைத்துக்கொண்டோ அல்லது இலட்சியம் இல்லாமலோ வாழ்கிறார்கள். அவர்கள் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை படித்தாலும் கேட்டாலும் பயனில்லை. வாழ்க்கையில் குறிப்பிடும்படி வெற்றி அடைய மாட்டார்கள். சாதாரணம் அல்லது நடுத்தரம் என்பதோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். ஒரு முக்கிய காரணம் உண்டு. பெரிய வெற்றிக்கு முயற்சி செய்யாத மனிதர்கள் தாங்கள் தோல்வி அடைவோம் என்று பயப்படுகிறார்கள். தோல்வியை கண்டு அஞ்ச வேண்டியதில்லை. வெற்றிக்கு அது ஒரு வழியாக பயன்படுத்த வேண்டும். ஏற்கனவே சொன்னது போல தோல்வி எதனால் ஏற்படுகிறது என்பதை உணர்ந்து அதை நீக்கி எதை செய்தால் சிறந்ததோ அதை செய்து வெற்றி காண வேண்டும். பல கோடிக்கணக்கான டாலர் செலவழித்து ஈடுபடும் சோதனைகள் தோல்வி கண்டாலும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன.
எடிசனும் அவரது சகாக்களும் பதினேழாயிரம் தடவை சோதனை செய்து பிறகே ரப்பர் பல்ப் கிடைக்கும் மரத்தை கண்டார்கள். அது பதினேழாயிரம் தோல்விகளை ஈட்டி காட்டிவிட்டது. எடிசனும் அவரது சகாக்களும் பதினேழாயிரம் தடவை சோதனை செய்த பின்பே ரப்பர் பால் கிடைக்கும் மரத்தை கண்டார்கள். அது பதினேழாயிரம் தோல்விகளை காட்டிவிட்டு வெற்றி பெற்றது. நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை தவிர தோல்வியும் உங்களுக்கு தேவைதான். அது உங்கள் குணத்தையும் நடத்தையையும் செம்மைப்படுத்தும் சவாலாக அமையும். தோல்வி உங்களிடம் இருந்து எதையும் எடுத்துக்கொண்டு விடாது. மாறாக உங்களுக்கு தரமான குண நலன்களை தரும். தோல்வி அடைந்தால் நீங்கள் தளர்ந்து விடக்கூடாது. மாறாக நீங்கள் சக்தி வாய்ந்தவர்களாக, தீரமானவர்களாக, வலிமை உள்ளவர்களாக, அறிவார்ந்தவர்களாக மாற வேண்டும். தோல்வியின் முடிச்சுக்களை அவிழ்ப்பதற்கு வேண்டுமென்றே தோல்விகளை சந்திப்பேன். மூத்த விளையாட்டு வீரர்களோடு விளையாடி ஜெயிக்க முற்படுவேன். தேவையில்லாத சாமான்களை சுமந்து கொண்டு வீட்டுக்கு வீடு போய் வேண்டாம், போதும் போய்விடு என்று சொல்லும் வரை விற்க முற்படுவேன். அது முறைப்புகளினை பாதிக்கப்பட மாட்டாது. ஆகவே தோல்வி பற்றி உங்களுக்கு உபதேசம் செய்ய நான் உபரிகையில் உட்கார்ந்திருக்கவில்லை. நானே சிரமப்பட்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த தோல்விகளும் வெற்றிகளும் ஆதாரமாகவும் தெளிவாகவும் எனக்கு பல பாடங்களை புகட்டியுள்ளன. வெற்றிகள் சந்தர்ப்பங்களை மேம்படுத்தி இருக்கின்றன. ஆனால் என்னை உயர்த்தியது தோல்விகள் தான். தோல்வி ஒரு சிறந்த ஆசான். தோல்வியைக் கண்டு பயப்படாவிட்டால் உங்கள் வாழ்வின் உயர்ந்த இலட்சியத்தை நீங்கள் அடையலாம். நட்சத்திரங்களுக்கு சென்றுவிட முடியாதுதான், அவற்றிற்கும் போகும் வழியை நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். கேட்டுக்கொண்டிருப்பது நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள்.